ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன கதைங்க. ஒரு சின்ன பையன் ஜூடோ கிளாஸ்க்கு போய் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கார். ஒரு நாள் அவர் ஒரு பெரிய விபத்தில் மாட்டி அவரோட இடது கை மட்டும் துண்டாயிடுது. அதனால் தொடர்ந்து அவரால் ஜூடோ கற்றுக்க முடியல. ரொம்ப காலம் சில காலம் வீட்டிலேயே அவர் முடங்கி இருக்கிறாரு. அப்போ அவரோட ஜூடோ குரு இருக்கார் இல்லையா, மாஸ்டர், அவர் அவனை பார்க்கறதுக்காக அவன் வீட்டுக்கு வராரு. வந்து, நீ இப்போ விரும்பினா மறுபடியும் உனக்கு நான் பயிற்சி தரேன்ப்பா, ட்ரைனிங் தரேன் அப்படின்னு சொல்கிறார். நீ வா, என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த பையனுக்கு இப்போது ஆர்வம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி மாஸ்டர்கிட்ட வரான். கொஞ்சம் வருஷம் அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான பயிற்சி தான், திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான பயிற்சி, ஒரே ஒரே குத்து தான் அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கார். இப்போ ஒரு காம்படிஷன் ஒன்று வருது. நம்ம மாஸ்டருக்கு பையன் போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக விருப்பப்படுறாரு. ஆனால் பையனுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. எப்படி நாம் பயிற்சி எடுக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுவும் ஒரே ஒரு குத்து தான் ரொம்ப வருஷமாக நமக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கார் மாஸ்டர், இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி போட்டிக்கு போகிறது அப்படின்னு பையனுக்கு கொஞ்சம் சந்தேகம். ஆனால் போட்டியில் கலந்துக்கிறான். உங்களுக்கு தான் ரிசல்ட் தெரியுமே, ஹீரோ எப்போவுமே ஜெயிப்பார்ல, அதே மாதிரி பையனும் இப்போ ஜெயிச்சிட்றான். ஆனால் இப்போ தான் அந்த பையனுக்கு சந்தேகம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுது. எப்படி நடந்தது இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கப்பல. இந்த விஸ்வரூபம் படத்தில் ஒரே சண்டை ரெண்டாவது முறை ஸ்லோ மோஷனில் போட்டு காமிப்பாங்களா நம்மளுக்கு, அந்த மாதிரி பார்க்க முடியல. ஆனால் மாஸ்டர்கிட்ட போய் கேட்குறான். அவர் ரொம்ப சாதாரணமாக சொல்கிறார், தம்பி நீ இத்தனை வருஷமாக பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தல்ல, ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தல்ல, ஒரு குத்து, அது ஜூடோலேயே ரொம்ப முக்கியமான அதே நேரத்தில் ரொம்ப கஷ்டமான குத்துப்பா. இப்போ நீ அதில் மாஸ்டர் ஆகிட்ட. அதே நேரத்தில் உன் எதிரியை பற்றினா அந்த குத்து வாங்காமல் இருக்கணும்னா உன்னோட இடது கையை மடக்கணும். ஆனால் உனக்கு தான் அது இல்லைல்ல, அதனால தான் உன் எதிரியால் உன்னை மடக்க முடியல அப்படின்னு சொன்னார். இந்த கதையை இப்போ எதுக்கு சொன்ன, யார்கிட்ட சொன்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. என்னோடய மனைவி கிட்ட தாங்க சொன்னேன். நேற்று போட்ட கதை வெறும் 54 பேர் தான் பார்த்துருந்தாங்க அப்படின்னு ரொம்ப விரக்தியாக பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. வேறு ஏதாவது விஷயமா வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட இந்த கதையை சொல்லி எனக்கு தெரிஞ்சதை திருத்தமாக செஞ்சால் கண்டிப்பாக எல்லோரும் பார்ப்பாங்க, கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னேங்க. கரெக்டு தானே? கதையில் இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய கலைகளை தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுருக்கிறத விட ஒரே ஒரு கலையை முழுசாக திருத்தமாக தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் மற்றவங்க கண்ணுக்கு நம்மளை பற்றி தெரிகிற பலவீனத்தையே நம்ம பலமாக மாற்றி வச்சுருந்தா வெற்றின்றது கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முழுசாக திருத்தமாக ஒரு கலையை தெரிஞ்சவர் நமக்கு அதை சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம அவரை முழுசாக நம்பணும், அவர் சொல்லித்தரதை முழுசாக கேட்கணும். அப்படி இருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வெற்றி எப்போவுமே நம்ம பலத்தால் மட்டுமே வராதுங்க. சரியான உத்தி, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் சொல்லுவாங்கள்ல, அதை கையாண்டா கண்டிப்பாக நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கும்.
நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு திறமை நம்மளுக்கு தெரியலன்னா வேறு யாரோ ஒருத்தர் அந்த திறமையில் முழுசாக நல்லா தெரிஞ்சவர் ஒருத்தர் குருவுக்கு மட்டுமே அவர் பார்க்குற விதத்தில் தான் நம்மக்கிட்ட இருக்க மறைஞ்சிருக்கிற திறமையை கண்டுபிடிக்க முடியும். இந்த கதையில் நடக்கிற மாதிரி நிஜமாகவே இருக்குமா அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி பார்த்தேங்க, படித்து பார்த்தேன். கண்டிப்பாக ஜூடோவில் இப்பான் சோய் நாஹா அப்படின்னு ஒரு குத்து இருக்குது. ஒன் ஆர்ம் ஷோல்டர் த்ரோ அப்படின்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாகவே இந்த கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.